விஷயம் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து உங்களுக்கு இந்த மூவாயிரம் ரூபா சுங்க சாவடி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதோட ஒரு முக்கியத்துவம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த டைமில் லைவ் பண்ணுறோம். எல்லோரும் வந்து ரொம்ப அலர்ட்டாக வந்து அந்த த்ரீ தௌசண்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் டோலுக்கு. அந்த ஒரு ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆக போகுது ஆகஸ்ட் பதினஞ்சில். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இரநூறு டோலை வந்து நம்ம பயன்படுத்திக்க முடியும். அதாவது வந்து இரநூறு டோல் வந்து நீங்கள் ஒரு வருஷத்தில் பயன்படுத்திக்க முடியும். இது அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு heavy load vehicle, transport vehicle, இந்த மாதிரி வெஹிக்கிளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்நூற்றி நாற்பது ரூபா மந்த்லி பாஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதான் லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு மந்த்லி பாஸ் போடுறது வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே நடைமுறையில் இருக்குது. ஸோ அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா இது மூவாயிரரூவாங்கிறது வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ரெகுலராக அந்த கால் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு. ஏன்னா கால் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது வந்து எங்கேருந்து எங்கே அதிகமான டோல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு ரெண்டு மூணு இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி டோல் இருக்கிற ஊர். ஒன்று சென்னை டு திருச்சி, ட சென்னை டு மதுரை, திருநெல்வேலி இந்த மாதிரி சைடில் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா மோர் தென் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு டோலுக்கு மேலே இருக்குது. ஸோ அப் அண்ட் டவுன் நம்ம டோலை கிராஸ் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மேர் மினிமம் ஒரு டூ தௌசண்ட் கண்டிப்பாக டூ தௌசண்ட்க்கு மேலே தான் வருது. அப்போ ஒரு two thousand two thousand five hundred பார்த்தீங்கன்னா சிங்கிள் ட்ராவலுக்கு வந்து அதிகபட்சம் நான் சொல்கிறது வந்து ஒரு டூ தௌசண்ட் வச்சுக்கோங்களேன். டூ தௌசண்ட் கண்டிப்பாக வந்துடுது. ஏன்னா பதினஞ்சு டோலு அப் அண்ட் டவுன் நம்ம போயிட்டு வரும்போது ஒரு டூ தௌசண்ட் மேர் மினிமம் வருது. அப்போ நீங்கள் இந்த த்ரீ தௌசண்ட் இரநூறு டோல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிஜமாகவே ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு விஷயந்தான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லாங்கில் அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு டெஃபினட்டாக இந்த வரப்போகிற ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இல்லை வந்து நம்ம லோக்கலில் வந்து ட்ரைவ் பண்ணுறவங்களுக்கு லோக்கல் பாஸ் ஆல்ரெடி நிலவில் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்கீம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது வந்து அந்த லோக்கல் பாஸ் ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா உங்களுக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா கொண்ட லோக்கல்லே வந்து நீங்கள் இப்போ அதாவது எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒரு டோலு, அது டோலுக்கு அந்த சைடு என்னோடய அப்பார்ட்மெண்ட் இருக்குது சார், டோலுக்கு நடுவில் ஒரு டோல் வந்துடுச்சு. ஸோ அந்த டோலை நான் ஒரு ஒரு வாட்டியும் கிராஸ் பண்ண வேண்டியிருக்க சூழ்நிலை இருக்குது எனக்கு. ஸோ அப்போ அந்த மாதிரி லோக்கல் பாஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் என்ன விஷயம் அப்படின்னா லோக்கலோட ஐடி உங்களுக்கு ஆதாரு, ரேஷன் கார்டு இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ லோக்கலோட ஐடி உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருந்ததுன்னா லோக்கல் பாஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதேமாதிரி லோக்கல் ஐடி ப்ளஸ் வந்து உங்களோட காரோட ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்ரஸில் ஆயிருக்கணும்.
ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது கண்டிப்பாக வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ இப்போ நான் இல்லை சார், நான் வெளியூர் பாண்டிச்சேரியில் ஒரு வண்டியை வாங்கிட்டேன், பட் நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கேன், எனக்கு வந்து அந்த லோக்கல் ஐடி செல்லுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்லாது. காரணம் என்னென்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து வண்டி பாண்டிச்சேரியில் ஆயிருந்தது அப்படின்னா ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு அதை பாஸ் கொடுக்க மாட்டாங்க. அது அது வந்து அலோடு இருக்காது. ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பட் அது நீங்கள் போய் அந்த ஆஃபீஸில் செக் பண்ணும்போது உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் ரொம்ப கிளியராக கிடைக்கும். வந்து ஏன் வந்து இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ அடுத்தடுத்து ஒரு ஒரு விஷயமா அப்டேட்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கால் டாக்ஸி, ஸோ அதாவது வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுற நிறுவனங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாரி, வேனு, காரு இந்த மாதிரி வண்டி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த காய்கறியில் ஏற்றுற லோடு வண்டிகள்லாம் வந்து வெளியூர்லேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ட்ராவல் ஆகும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனியார் பஸ்ஸு தனியார் பஸ்ஸு தனியார் டெம்போ ட்ராவலர் இந்த மாதிரி வெஹிக்கிளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாஸ் வந்து டெஃபினட்டாக வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் வந்து வரப்பிரசாதம் அப்படின்னா, ஒரு திருநெல்வேலிக்கு, சென்னை டு திருநெல்வேலிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு two thousand two thousand five hundred rupees ஒரு சிங்கிள் அப் அண்ட் டவுனுக்கு போய் நம்ம பே பண்ணுற காசை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு டைம் நீங்கள் வந்து டோலை யூஸ் பண்ணி ஜஸ்ட்டு மூவாயிரரூவா தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், இது எந்த அளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னு. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம், வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதே சேம் டைமில் வந்து பார்த்திங்கன்னா லோக்கலில் யூஸ் பண்ணாதவங்களுக்கு லோக்கல் பாஸு எனக்கு தெரிஞ்சு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இன்னொரு ஸ்கீம் அது எப்படி கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எப்போயாவது ரொம்ப ரேராக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு எப்படி அவங்க வந்து அந்த முந்நூற்றி நாற்பது ரூபா ஸ்கீமா, இல்லை மேபி வந்து அந்த டைமில் வந்து அவங்க ரீசார்ஜ் பண்ணி வச்சுட்டு அது யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி டெபிட் பண்ணுவாங்க அந்த மாதிரி நினைக்கிறேன். I think அந்த மாதிரி இருக்கும்ன்ற ஒரு ஐடியா. பட் அது வந்து கிளாரிஃபிகேஷன் இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வரல. பட் இப்போ வரைக்கும் வந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கிளாரிட்டி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நாட்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் க்ளோஸ் பை வரும்போது வந்து இன்னும் கிளியராக வந்து நமக்கு தெரியும் எப்படி அவங்க வந்து லான்ச் பண்ண போகிறாங்கன்னு. இப்போ வரைக்கும் அவங்க லான்ச் பண்ண விஷயங்கள் வந்து இதுதான். தனியார் பேருந்துக்கு டெஃபினட்டாக மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ட்ராவல்ஸ் ஓட்டுறவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த மூவாயிரரூவா டோலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த ஃபாஸ்ட்ராக் வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு தெரியாமலே நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஃபாஸ்ட்ராக்கை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம பர்டிகுலராக ஃபாஸ்ட்ராக்கில் வந்து நம்மளோட மொபைல்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஆப் இருக்குது. ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அது மூலிமா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கணும். அதாவது வந்து எப்போவுமே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களோட ஃபாஸ்ட்ராக்கோட அந்த வேலெட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து பிளாக் லிஸ்ட்டு வர்றதோ இல்லை மற்றபடி வேறு ஏதாவது கேஒசி அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த மாதிரி இஷ்யூலாம் வரும். பட் அதை வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அது மெயில் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே சேம் டைமில் நீங்கள் கரெக்டான வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த நம்பருக்கு வந்து உங்களுக்கு அலர்ட் அனுப்புவாங்க. ஸோ மெயில் வரும், எஸ்எம்எஸும் வருது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நம்ம பார்த்துக்கணும். அதே சேம் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க ஃபாஸ்ட்ராக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ இந்த மால் எல்லாமே ஃபாஸ்ட்ராக் சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு மாலுக்கு போகிறீங்க அப்படின்னா மாலில் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்ராக் சிஸ்டத்தில் வந்து அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இவ்வளோ ஹவர்ஸ்க்கு இவ்வளோ ருபி, ஒரு three fifty, two fifty, three one fifty அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. டிஃப்ரெண்ட் சார்ஜஸ் இருக்குது. ஸோ அந்த மால்ஸில் ஒரு சில அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து அந்த ஃபாஸ்ட்ராக் மூலிமா சார்ஜ் எடுக்கிறதும் பண்ணுறாங்க. அது ஒன்றும் தவறான விஷயம் கிடையாது. பட் இந்த சிஸ்டம் வரும்போது இன்னும் உங்களுக்கு பயன் பயனுள்ளதாக இருக்கும். பட் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மால்ஸில் போட்டிருக்க ஃபாஸ்ட்ராக்குக்கும் இப்போ இவங்க கொண்டு வர சிஸ்டமும் கொஞ்சம் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக நம்மக்கிட்ட ஃபாஸ்ட்ராக் ஸ்டிக்கரும் ஒன்று மேலே டாப்பில் காரில் ஒட்டிட்டு இப்போ கொடுக்க போகிற அந்த த்ரீ தௌசண்டோட அந்த புது ஸ்கீமுக்கு ஒரு எப்படியும் ஒரு கியூஆர் வரும் கண்டிப்பாக. ஸோ அந்த கியூஆர் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரியாது நமக்கு. ஸோ டெ டெஃபினட்டாக ஸ்டிக்கர் டைப்பில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை வண்டி நம்பரை பேஸ் பண்ணி கொடுக்க போகிறாங்களா? இப்போ ஏதாவது ஒரு கியூஆர் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அதை வச்சு தான் பேஸ் பண்ணி எடுப்பாங்க. ஃபாஸ்ட்ராக் அதே சிஸ்டம் மாதிரியே தான் கொண்டு வருவாங்கங்கிற மாதிரி தோணுது. ஸோ அப்போ ரெண்டு ஸ்டிக்கர் நீங்கள் ஒட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். ஃபாஸ்ட்ராக் ஸ்டிக்கரும் ஒட்டிக்கணும். இப்போ வரப்போகிற ஸ்கீமையும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்டிக்கரையும் உங்கள் காரில் ஒட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது ரெண்டுமே ஒட்டி வச்சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். ஏன் அதை சொல்ல வரேன் அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் மால்ஸ்க்கெலாம் போகிறீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்ராக் தான் ஆல்ரெடி டிஃபால்ட்டாக எல்லா மால்லையுமே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்போ அந்த ஃபாஸ்ட்ராக் ஸ்டிக்கரை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம், அதில் ரீசார்ஜ் பண்ணி. இப்போ டோலுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ புது ஸ்கீம் வரப்போகுது. ஸோ அதுக்கு அதுக்கான கியூஆர் கோடு கொடுப்பாங்க நமக்கு. அதை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதை நம்ம பயன்படுத்திக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் நம்ம வந்து அப்டேட்லேயே இருக்கணும். நிறைய பேர் என்கிட்ட கேட்ட விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் ஜர்னி, அதாவது ஹைவே ட்ரைனிங் எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. டெஃபினட்டாக ஹைவேயை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு ப்ளஸ் ப்ளஸ்ஸான விஷயம் அப்படின்னா it's not easy, but அது வந்து ஒரு ரிஸ்க்கான ஒரு விஷயம் ஹைவேல ட்ரைவ் பண்ணுறதுங்கிறது. ஸோ அதை வந்து ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸ் எடுக்காமல் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து முயற்சி எடுப்பீங்க. அது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம். பட் யாரும் அந்த மாதிரி ஒரு விஷயத்த ட்ரை பண்ணாதீங்க. ஏன் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து எல்லா விஷயத்தையுமே சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஒரு சில விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்பராக ஒரு கற்றுக்கிட்டு பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதாவது டிரைவிங் சுத்தமாக தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், நம்மளே எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரி ஓட்டிக்கிட்டு ஏதாவது மிஸ்டேக் ஆகிடக்கூடாது. பட் நம்ம சென்னை கார் ட்ரைனர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே ஒரு த்ரீ டேஸ் ட்ரைனிங் கொடுக்குறோம். ஸோ அந்த ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஷெட்யூல் அவைலபிள் இருக்குது. சேம் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபர் கொடுத்துருக்குறேன். ஏன்னா எப்போவுமே நம்மளது ஆஃபருன்றதே கிடையாது சென்னை கார் ட்ரைனர்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபஸ்ட் வாட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதம் முழுக்க ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் தான் இருக்குது. நாலஞ்சு நாளில் வந்து இந்த ஆஃபர் வந்து நீங்கள் பயன்படுத்திங்க. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நம்ம பேக்கேஜில். ஸோ நம்மளது வந்து three days training, full day full day இருக்கும். ஸோ மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெல் ஹவர்ஸ் ட்ரைனிங், அதாவது கம்ப்ளீட் டேவை வந்து நீங்கள் ஒதுக்கணும். ஸோ அந்த கம்ப்ளீட் டேவை ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக ட்ரைவ் பண்ணுறது எப்படிங்கிறத சொல்லி கொடுத்து நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணி ஓட்டுற அளவுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவேன். ஸோ இப்போ நான் எண்ணற்ற பீப்புள் நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டு இன்றைக்கி அற்புதமாக ஓட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் நம்ம சொல்லிக் கொடுத்த அந்த tips and tricks with systematic of the formula. ஏன்னா இது டெஃபினட்டாக நான் சொல்லி ஆகணும். ஏன்னா நிறைய பேர் தெரியுமோ தெரியாதோ அது அப்பாற்பட்ட விஷயம். பட் ஒரு சிஸ்டம் அப்படின்றது வந்து டெஃபினட்டாக வந்து நமக்கு தேவையான ஒரு விஷயம். அது மாதிரி ஒரு சிஸ்டத்தை க்ரியேட் பண்ணிவிட்டு இப்படி தான் வந்து பார்க் பண்ணணும், இப்படி தான் ரிவேர்ஸ் எடுக்கணும், இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஹைவேல ஓட்டணும், இப்படி தான் டிராஃபிக்கில் ஓட்டணும், இப்படி தான் மார்க்கெட் ரோட்டில் ஓட்டணும், கார் பார்க் அப்படி தான் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஸ்லோப்பில் இப்படி தான் கண்ட்ரோல் பண்ணணும், ஹில் ஸ்டேஷனாக இப்படி தான் நீங்கள் ஓட்டணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி அந்த சிஸ்டத்தை பேஸ் பண்ணி உங்களுக்கு பக்காவாக ஓட்டுறதுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம சென்னை கார் ட்ரைனர்ஸை பொறுத்த வரைக்கும் எனிவேர் எனி லொக்கேஷன் நீங்கள் எங்கே வேணால் இருந்து என்னை கால் பண்ணலாம். மேபி இப்போ நான் பாண்டிச்சேரியில் கூட போய் தங்கி சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கேன். வேலூர், இந்த பக்கம் பெங்களூர், இந்த மாதிரி எண்ணற்ற லொக்கேஷன் போய் நம்ம தங்கி சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்கள் ஊருக்கு வந்து நம்ம தங்கி சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக நம்ம பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். ஷெட்யூல் நீங்கள் புக் பண்ணிக்கணும். என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கங்க, eight six seven eight nine eight double one double one. இந்த நம்பர் நோட் பண்ணிட்டு உங்களோட ஷெட்யூலை வந்து எனக்கு கொடுத்துட்டிங்கன்னா போதும். ஸோ ஒரு த்ரீ டேஸ் ஷெட்யூல் கம்ப்ளீட்டாக ஒதுக்கிட்டிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு பக்காவாக சொல்லி கொடுத்துருவேன். ஸோ அந்த மூணு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் இப்படி ட்ரைவ் பண்ணுறீங்களாங்கிற மிகப்பெரிய ஒரு டவுட் உங்களுக்கே வர ஆரம்பிக்கும். காரணம் என்ன, அந்தளவுக்கு நம்மளோட ட்ரைனிங் அண்டு சர்வீஸ் வந்து இருக்கும். அதேமாதிரி டூ வீலரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ப்ரொஃபஷ்னல் அண்டு ரொம்ப நீட்டாக வந்து டீச் பண்ணிகிட்ருக்கேன். ஒரே நாள் தான் பேக்கேஜ். நிறைய பேர் எனக்கு டூ வீலர் கற்றுக்கணுன்னு ஆசைப்படுவீங்க. டூ வீலரை பொறுத்த வரைக்கும் காலையில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரௌண்டு வந்து ஒரு ஈவினிங் போல் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ட்ரெயின் பண்ணி ஸோ உங்களை ஓட்ட வச்சுருவோம். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அந்த விஷயத்தில் நம்ம எப்போவுமே சப்போர்ட் அண்ட் சர்வீஸ் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். கவலைப்படாதீங்க.
சேம் டைம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் யாராவது கார் ஓட்ட கற்றுக்கணும் அப்படின்னாலும் டெஃபினட்டாக என்னோடய நம்பரை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டோம். இப்போ ஆஃபர் கொடுத்துருக்குறோம், இந்த ஆஃபரை பயன்படுத்திங்க. அதேமாதிரி ஒன் டே ட்ரைனிங் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. Hill station, Yelagiri hill station கூட்டின்னு போயிட்டு ஹில் ஸ்டேஷனில் எப்படி ட்ரைவ் பண்ணுறது, ஏன்னா ஹில்ஸில் ஓட்டுறதுங்கிறது ஒரு டஃப்பான விஷயம், அது நிறைய பேருக்கு வராது அவ்வளோ சீக்கிரத்தில். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்காவாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஹில் ஸ்டேஷன் ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னாலும் டெஃபினட்டாக என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே சேம் டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிராஃபிக், ஒரு பார்க்கிங் ஏரியா, ஒரு judgement, left side right side right side judgement வந்து ப்ராப்பராக வரல அப்படின்னாலும் நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. கார் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக பக்காவாக ஓட்டுறதுக்கு ட்ரெயின் பண்ணி கொடுத்துருவேன். அதை பற்றி கவலையே பட வேண்டியிருக்காது. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம Chennai car trainers highly professional and personal teaching கொடுத்துட்ருக்கிற ஒரு சேனல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் நம்மளோட ஃபேன் ஆஃப் ஃபாலோவர், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களோட அந்த சப்போர்ட் இல்லை அப்படின்னா நம்ம சென்னை கார் ட்ரைனர்ஸ் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பப்ளிசிட்டி ஆகிருக்காது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் சார் உங்களோட வீடியோ பார்த்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன், நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எடுத்துக்கிட்டேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்க. ஏன்னா நிறைய பேர் பண்ணுறாங்க, பட் ஆனால் உங்கள்கிட்ட இருந்து ஒரு பயங்கர ஒரு டிஃப்ரெண்ட் அண்ட் ரொம்ப ஈஸி மெத்தடில் வந்து நீங்கள் டீச் பண்ணுறீங்க, அது ரொம்ப பிடிச்சிருந்து அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. டெஃபினட்டாக இந்த டைமில் உங்களுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஃபோர் வீலர் ட்ரைவ் பண்ணும்போது சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். அதேமாதிரி வித்தவுட் லைசன்ஸ் ஓட்டாதீங்க, ஏன்னா ரொம்ப ரிஸ்க்கு உங்களுக்கு. இப்போ நீங்கள் நிறைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஃபைனு உண்டு. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸே கேன்சல் பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் இருக்குது, அது சேஃப்டியும் கிடையாது. டூ வீலரும் அதே மாதிரி தான், வித்தவுட் லைசன்ஸ் யாருமே வந்து ட்ரைவ் பண்ணாதீங்க. லைசன்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனலாக கற்றுக்கிட்டு ஓட்டுங்க, அது ரொம்ப நல்ல விஷயம் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம சென்னை கார் ட்ரைனர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே நல்ல ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து பண்ணுறோம். கார் ஓட்ட கற்றுக்கிறதுக்கு நம்ம சென்னை கார் ட்ரைனர்ஸில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், கற்றுக்குங்க, என்ஜாய் பண்ணி ஓட்டுங்க. எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். சார் ஒரு கார் வாங்கணும், எந்த மாதிரி கார் வாங்கலாம், அதுக்கு ஏதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் கொடுப்பீங்களா அப்படின்னா டெஃபினட்டாக பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ட்ரைனிங் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ அதுவுமே உங்களுக்கு டீச்சிங் கொடுக்குறோம். எனக்கு பார்க்கிங் மட்டும் சரியாக வரல சார், அது மட்டும் சொல்லிக் கொடுப்பீங்களா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது மட்டுமே உங்களுக்கு ஒன் டே ட்ரைனிங்கில் கம்ப்ளீட்டாக சொல்லிக் கொடுக்க ரெடியாக இருக்கேன். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆக்சிடெண்ட்டே இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட தாரக மந்திரம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி நிறைய பேரை உருவாக்கிட்டு இருக்கிறோம், உருவாக்கியிருக்கோம். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்குது. அதேமாதிரி நம்ம வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே டெஃபினட்டாக நீங்கள் ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டு நீங்களும் அந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கார் ஓட்டுறதுங்கிறது ஒன் ஆஃப் the ஒரு கனவு, ஒரு ட்ரீம் ஒவ்வொரு ஒருத்தரோட லைஃப்லேயும். ஸோ அதை வந்து நம்ம ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறோம். ஸோ அதனால் நீங்கள் ஒரி பண்ணாதீங்க.
சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு வந்து ஒரு லைவ் ப்ரோக்ராம் பண்ண ஆரம்பிச்சிருவேன் இதுக்கப்புறம் தொடர்ந்து உங்களுக்கு. Thank you viewers and subscriber. All the best. Enjoy your life.